முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் தொடர்ந்து ஒன்றியத்திலே இருக்கக்கூடிய பாஜக ஆட்சியின் கொடுமைகளை, அவர்கள் தொடர்ந்து ஜனநாயகத்தை நசுக்க நினைக்கக்கூடிய அந்த பொழுதுகளில் அதற்கு எதிராக எழக்கூடிய முதல் குரலாக இருப்பது நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுடைய குரலாகத்தான் இருக்கிறது. மத்தியிலே இருக்கக்கூடியவர்கள் எந்த சந்தர்ப்பத்தையும் விட்டுவிடாமல் ஒவ்வொரு, அது ஒரு மசோதாவை கொண்டு வருவதாக இருக்கட்டும் அல்லது ஒரு திட்டத்தை கொண்டு வருவதாக இருக்கட்டும், அதில் அத்தனையும் மாநில உரிமைகளை, மாநில அடையாளங்களை அழிக்கக்கூடிய ஒவ்வொரு செயலையும் அதன் பின்னணியில் வைத்துத்தான் செய்கிறார்கள். மாநில உரிமைகள், மாநிலத்தின் அடையாளங்கள், நம்முடைய சுரை சுயமரியாதை, இவற்றை கேள்வி கேட்கக்கூடிய வகையிலே ஒவ்வொரு நாளும் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஆட்சிதான் மத்தியிலே இருக்கக்கூடிய ஒன்றிய பாஜக ஆட்சி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டை நம்முடைய முதலமைச்சர், நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இன்னைக்கு இந்தியாவிலேயே பல வகைகளே பல துறைகளிலே முன்னேறிய முதல் மாநிலமாக உருவாக்கி காட்டியிருக்கிறார்கள். அதுவும் எப்படிப்பட்ட நிலையிலே, ஒன்றிய அரசாங்கம் காசு கொடுக்கறது இல்ல, எந்த விதத்திலும் நமக்கு உதவிகள் செய்வதில்லை, தடைகள் தொடர்ந்து தடைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் தாண்டி மீறி முதன்மையான மாநிலமாக தமிழ்நாட்டை நாம் உருவாக்கி காட்டியிருக்கிறோம்.